இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
வாசமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. வேதாந்த சுவாமி அவருக்கு இளம் வயதிலேயே ஒரு இயக்கம், இறைவனை அறிய வேண்டும். யார் இறைவன்? நான் யார்? நான் எங்கிருந்து வந்தேன்? நான் எங்கு செல்ல வேண்டும்? என்னை இந்த உலகத்துக்கு கொடுத்தது தாய், காரணமாக இருந்தவன் தந்தை. என் தாய் தந்தையை கொடுத்தது தாத்தா, தாத்தாவை கொடுத்தவர் தாத்தா, தாத்தாவை கொடுத்தவர் தாத்தா தாத்தா, தாத்தாவுக்கு முதலாக இந்த மனிதனை கொடுத்தவன் யார்? இறைவன். இறைவனை நான் பார்க்க முடியுமா? அதுதான் ஒரு கேள்வி. எந்த வயசுல அந்த கேள்வி அவருக்கு வந்துச்சு சார்? 13 வயசுல அந்த கேள்வி. இப்ப நான் ஆன்மீகம் என்ன சொல்றோம்? 60 வயசுக்கு மேல காசி யாத்திரை போகலாம். இப்ப என்ன பண்ண முடியும் சார்? நல்ல விஷயங்களை நல்ல காலகட்டத்துல, இளமையான காலகட்டத்துல அதை புரிந்து நானும் அறிந்து அதை அனுபவித்து சமுதாயத்துக்கு அனுபவித்து செய்வதுதான் அதை இளமை முழுமையாக பயன்படுத்தும். 13 14. ஆகவே இறைவனுக்கு மூன்று சக்தி இருக்கிறது. ஆக்கும் சக்தி இருக்கிறது, காக்கும் சக்தி இருக்கிறது, அழிக்கும் சக்தி இருக்கிறது. நான்காவது ஒரு சக்தி இருக்கிறது விவேகானந்தருக்கு, அதான் இறைவனுக்கு மறையும் சக்தி. ஆகவே அது ஒரு மாயா சக்தி. ஆகவே இறைவனை நீ பார்க்க முடியாது, உணர முடியும். சரி, உணர வைக்க முடியுமா? அவரும் தேடுறாரு, எல்லாம் சொல்றாங்க. கோவிலுக்கு போறாரு, பாதிரியார்ட்ட போறாரு, சாமியார்ட்ட போறாரு, எல்லாத்திலையும் கேட்க இறைவனை காட்ட முடியுமா? கடைசியாக அவருடைய பேராசிரியர் சொன்னாரு, அப்ப உனக்கு பார்க்கணும்னா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேள்வி தெரியும். ஏன் நான் விவேகானந்தர் வாழ்க்கை சொல்றேன், இளைஞர்கள் அந்த மாதிரியாக தேர்வு செய்ய வேண்டும் ஒரு மனிதனை. இந்தியாவில் அதிகமான அறிவுஜீவிகள், படித்தவர்கள், மேதாவிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கான். ஆனா தமிழ்நாட்டில் தான் ஒட்டுமொத்த முட்டாளும் தமிழ்நாட்டில் தான் இருக்கான். அவருடைய தகுதியை அவர் ஆய்வு செய்கின்றார். பார்த்துக்கோங்க, அவருடைய தகுதியை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படிப்பட்டவர்னா, தான் ஒன்று செய்யாமல் மற்றவர்களை செய் என்று சொல்லாதவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். பரிசோதிக்கிறார். நான் ஒருவனை குருவாக ஏற்றுக்கொள்ளலாம், அவன் உண்மையானவனா நேர்மையானவனா பரிசோதித்து பார்த்தவனை நான் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். பிறர்மனை நாடாதவன், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதவன், அவனை பரிசோதித்து பார்த்து அப்படிப்பட்டவனை குருவாக ஏற்றுக்கொண்டால் சுவாமி விவேகானந்தர். நம்ம தேசத்துல, நம்ம நாட்டுக்கு, நம்முடைய கலாச்சாரத்துக்கு, நம்முடைய பண்பாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகளிலும் எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளில் நான் உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறோம். நான் நல்லவனா இருக்கேன்.
அதான் சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய துரதிருஷ்டமே நமக்கு அதான். அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் சாதாரண பிரச்சனை நான் என்ன தவறு செய்ய என்பது முக்கியமல்ல, எனக்கு தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடியவன் நியாயமானவனாக இருக்கின்றானா, அவன் உண்மை பேசுகின்றானா, அப்படி பார்த்தா டெமோக்ரஸில ஓட்டு போடுவான். அப்புறம் ஒரு 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் ஒரு அமைப்பில் நான் இருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பு என்று தெரிந்து அறிந்து அந்த அமைப்பிலே நாம் உறுப்பினராகி அந்த அமைப்புக்கு பொறுப்பேற்றி அந்த அமைப்பை அதே திசையில் கொண்டு செல்ல வேண்டும். அதான் அமைப்பாக இருக்க முடியும். அப்ப இறைவனை காட்ட முடியுமா என்று ஒரு பரிசோதனை செய்து அவன் அதற்கு பொருத்தமானவரா என்று பரிசோதித்து ஆம் என்று சொன்னவுடன் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சுவாமி விவேகானந்தர் குருவாக ஏற்றுக்கொள்கின்றார். அப்ப இறைவனை காட்ட முடியுமா என்று கேட்ட காட்டுகிறேன் என்று கேட்டார். வறுமை விவேகானந்தருடைய வாழ்க்கையில வறுமையில சொல்லவே முடியாது. இப்ப எல்லாமே என்ன நினைக்கிறோம், நாம் சுகமாக வாழ்ந்தார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்துக்கு எவ்வளவெல்லாம் நல்லது செய்யணும்னு வாழ்ந்தானோ அத்தனை பேரும் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுதான் இருந்தோம். கஷ்டப்பட்டது மட்டுமல்ல, திட்டுகளையும் வாங்கிட்டே இருந்தோம். அப்ப அதே மாதிரி அவருடைய குடும்பம் வறுமை, இறைவனை பார்க்கணும் தான் காட்டுகிறேன். அப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், ஆமா நான் காளி கோயிலுடைய பூஜாரி ராமகிருஷ்ணன்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.